நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன தலைப்பில் நான் பேச போறேன் அப்படின்னா, யானை மனித மோதல். யானை மனித மோதல் அப்படின்னா என்ன, அதை எப்படி தடுக்கலாம், அது எதனால நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு நம்ம பேசுவோம். இதோட இரண்டாவது பாகத்துல நம்ம யானை மனித மோதல் தடுக்கிற விஷயத்தை பத்தி பேசலாம். இந்த முதல் காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா யானை மனித மோதல்னா என்ன, அது எதனால நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு வார்த்தை எப்பவுமே நாங்கள் பயன்படுத்துவோம். ஒன்று மனித வனவிலங்கு மோதல், மனித யானை மோதல், அதாவது human wildlife conflict, human elephant conflict. ஏன் நாங்கள் வனவிலங்கு மோதல் அப்படின்ட்டாவே எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். அதாவது வனவிலங்கு மோதல் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் வந்து யானை, சிறுத்தை, புலி, கரடி, மான்கள், குரங்கு எல்லாமே அதில் வந்துடும். உதாரணத்துக்கு காட்டு மாடுகளும் வந்துடும். அதாவது எந்தெந்த விலங்கு மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படுத்துதோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா மனித வனவிலங்கு மோதல் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ரெண்டாவது யானை மனித மோதல். ஏன் நாங்கள் யானையை மட்டும் பிரித்தோம் அப்படின்னா, கடந்த பத்து பதினைந்து வருடங்கள்ல இந்தியா முழுவதும் இந்த யானை மனித மோதல் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே வருது. அதாவது யானையால் மனிதர்கள் உயிரிழக்கிறது, யானையால் உடைமை சேதமாகிறது, யானையால் விவசாய பயிர்கள் சேதமாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள். இதைத்தான் நம்ம மூணு பகுதியாக நம்ம பார்க்கலாம். அதாவது யானை மனித மோதல் அப்படிங்கிறதுல இதுதான் இதுதான் யானை மனித மோதல், உடைமை சேதம், அப்புறம் பார்த்தீங்கன்னா உயிரிழப்புகள், விவசாயிகள் காயம்படுறது, பயிர் சேதமாகிறது, இதெல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா யானை மனித மோதல். ரெண்டாவது விஷயம், இந்த யானை மனித மோதல் ஏன் நடக்குது? ஒரு கேள்வி வரும்ல, நமக்கு ஒரு பிரச்சனை, யானையால் நமக்கு மனுஷங்களுக்கு பிரச்சனை, இது ஏன் நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதுக்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று வழித்தட ஆக்கிரமிப்பு, இன்னொன்று வாழ்விட சுருங்குதல். அதாவது வாழ்விடங்கள் சுருங்குதல்னு சொல்லலாம், அழிக்கிறது ஒன்று, துண்டாடப்படுறது. துண்டாடப்படுறதுன்னா ஒரு காடு இருக்கும், அதோட தொடர்ச்சி இல்லாம அங்கங்க பேட்ச் பேட்சா சில பகுதிகள் இருக்கிறது, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா துண்டாடப்படுதுன்னு நாங்க சொல்றோம். சரி, என்னென்ன காரணங்களால அந்த காடுகள் துண்டாடப்படுது, வழித்தட ஆக்கிரமிப்புனா என்ன, அது எப்படி நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்ப்போம். சரி, ஃபர்ஸ்ட் நம்ம வழித்தட ஆக்கிரமிப்பு பத்தி பார்ப்போம். எப்படி அது ஆக்கிரமிப்பு, எதனால அது ஆக்கிரமிக்கப்படுது? ஒண்ணு, அதாவது விவசாய நிலங்கள், கட்டிடங்கள். கட்டிடங்கள் நீங்க சொல்லும் பொழுது நீங்க அதை வீடுகளும் எடுத்துக்கலாம், பெரிய பெரிய ரெசார்ட்ஸ், அதாவது நீங்க மசினகுடி பகுதியிலலாம் நிறைய ரெசார்ட்ஸ் இருக்கும், தாளவாடி பகுதியில் ரெசார்ட்ஸ் இருக்கும், இதுவும் எடுத்துக்கலாம். இதுல அதிகப்படியான பாதிப்பு ஏற்படுத்துறது வீடுகள் விட, அதாவது வீடுகளும் பாதிப்பு ஏற்படுத்துறது தான் யானை வழித்தடத்தில் இருக்கும் பொழுது, அதை விட ரெசார்ட்டுகள் அதிகமா வந்து இந்த வழித்தடங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது. இப்ப நிறைய இடங்கள்ல வந்து பட்டா இருக்கு, அங்க வந்து பட்டா இருக்கிறதுனாலயே பாத்தீங்கன்னா நிறைய பேர் பெரிய பெரிய ரெசார்ட் கட்டுறாங்க, பெரிய வீடுகள் கட்டுறாங்க. இப்ப நிறைய பேர் காட்டை ஒட்டி தோட்டங்கள் இருக்கும், வாழை, கரும்பு, தென்னை, இந்த மாதிரி பயிரெல்லாம் பண்றாங்க இல்லையா?
அந்த மாதிரி பயிர்களை என்ன பண்ணுது அப்படின்னா ரெண்டு பக்கமும் யானைகள் நடந்து போக முடியாம பண்ணுது. அதாவது என்ன ரெண்டு பக்கம் அப்படின்னா, உதாரணத்துக்கு யானை வழித்தடம்ங்கிறது என்ன அப்படின்னா, இரண்டு பக்கம் காடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வலது இடதுன்னு ரெண்டு பக்கத்தை நீங்க வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமே உங்களுக்கு வந்து காடுகள் இருக்கும். அப்போ ஒரு பக்கத்துலயும் யானை இருக்கும், இந்த இடது பக்கம் யானைகள் இருக்கும், வலது பக்கத்துலயும் யானைகள் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு யானை இதுல இங்க போயிட்டு வரணும், அதுதான் பாதை. அதை வந்து காரிடார்னு சொல்லுவோம். இன்னொரு விஷயம் இருக்கு, அதாவது யானை வழித்தடம் ஒண்ணு, யானைகளின் பாரம்பரிய வலசை பாதை. பாரம்பரிய வலசை பாதை அப்படின்னு என்னன்னா ட்ரெடிஷனல் மைக்ரேட்டரி பாத், அதாவது காலங்காலமா யானைகள் பயன்படுத்தக்கூடிய வழித்தடங்கள். அதாவது ஒரு யானை பிறக்குது, ஒரு கூட்டத்துல பிறக்குது, அந்த கூட்டத்தில் இருக்கிற மூத்த பெண் யானை தான் அந்த கூட்டத்தை வழி நடத்தும். அந்த யானையை பின்பற்றி தான் மற்ற கூட்டத்தில் இருக்கிற எல்லா யானையுமே பயணிக்கும். அதாவது அந்த குட்டிக்கு அந்த தாய் சொல்லும், தாய் சொல்லும் அப்படின்னு சொல்றது என்னன்னா பழக்கம். அந்த வழித்தடம் இதுதான், பாரம்பரியமா பாத்தீங்கன்னா நம்ம இதுலதான் போயிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நீங்க பண்ணிக்கலாம். அது எப்படின்னா அது வந்து வெறும் ஞாபகம் மட்டும் வச்சுக்கிறதுல மரபணுலேயே இதுதான் அதோட வழித்தடம், அதுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த வழித்தடத்தை யானைகள் மறக்கவே மறக்காது, அதை மாத்தியும் போகாது. இந்த வார்த்தையை நீங்க மனசுல வச்சுக்கணும். யானைகள் வலசை பாதையை மறக்கவும் செய்யாது, மாத்தியும் போகாது. அதோட வழித்தடத்துல தான் அது போகும். புரிஞ்சுதுங்களா? நான் இப்ப என்ன சொன்னேன்? மறக்கவே மறக்காது. அதை நீ இன்னொரு வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் இன்னொன்னு சொன்னேன், வலது பக்கமும் காடு இருக்கு, இடது பக்கமும் காடு இருக்கு. இந்த இட இந்த ரெண்டு பக்கத்துக்கு இடப்பட்ட இந்த வழித்தடத்துல பாத்தீங்கன்னா முழுசா கட்டிடங்களும் விவசாய நிலங்களும் தான் இருக்கு. புரிஞ்சுதுங்களா? யானை எதுக்காக காட்டை விட்டு வெளியே வரணும்? ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, உணவு தேடி தான் காட்டை விட்டு யானை வெளியே போயாகணும் இல்லைங்களா? ஆனா உணவு தேடி வெளியே வரும்போது என்ன ஆகுது? சுத்தி ஃபுல்லா மறிச்சிடுறோம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா யானை அந்த பயிர்களை சாப்பிட்டு பழகும், நிச்சயமா பழகும். ரெண்டாவது விஷயம், இந்த வழித்தடத்தை மறைக்கிறதுனால யானைகள் வழி மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த வழி மாறக்கூடிய இடங்கள் வீடுகளாகவும் இருக்கலாம். அதனாலதான் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா யானைகள் வீட்டை இடிக்கிறது, சில இடங்களில் ரேஷன் கடையெல்லாம் உடைச்சிடுறது இல்லையா? அதுக்கான காரணமே அதுதான். சரி, யானை ஏன் வெளியே போகணும்? ஒரு ஒரு காடு இருக்கு, அந்த காட்டிலேயே சாப்பிடலாம்ல. ஆனா யானைகள் அப்படி ஒரே இடத்துல சாப்பிடும் பண்பு கொண்டவை அல்ல. யானைகள் பல பகுதிகளுக்கு போய் பல வகையான உணவுகளை எடுத்து சாப்பிடக்கூடிய பழக்கம் உண்டு. என்ன காரணம்னா, ஒரே இடத்துல யானைகள் சாப்பிட்டுச்சு அப்படின்னா காட்டின் அழிவுக்கு அது வழிவகுக்கும். இது இயற்கையின் நியதி. அதனாலதான் யானைகள் ஒரே இடத்துல சாப்பிடுறது கிடையாது. பல கிலோமீட்டர்கள், ஒரு நாளைக்கு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் இல்லாமல் கூட யானைகள் பயணிக்கிற ஒரு பழக்கம் உண்டு. அங்கெல்லாம் போய் எல்லா பல விதமான தாவரங்களை சாப்பிடும். அப்போ அதுல இருந்து சாப்பிடக்கூடிய தாவரங்கள்ல இருந்து தான், அந்த சாணத்திலிருந்து தான் பார்த்தீங்கன்னா நமக்கு புதிய தாவரங்கள் முளைக்கிறதுனால நம்ம சொல்றோம் இல்லையா, யானைகள் வந்து காட்டின் விதை பரப்பும் தூதுவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி தகவல்கள் உங்களுக்கு அழியும் பேருயிர் புத்தகத்தில் தெளிவாகவே இருக்கும். இந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு யானைகளை பத்தின முழு தகவலுமே இருக்கும். சரி, இப்போ இப்போ யானை வழித்தட பிரச்சனையும் நம்ம வருவோம். இதெல்லாம் ஆக்கிரமிக்கிறதுனால யானைகள் வந்து வழி மாறி போகுது அப்படின்னு நம்ம சொன்னோம்.
இப்போ யானைகள் உணவுக்காக வெளியே வருது. யானைகள் வந்து அதிக தூரம் பயணிக்கிறதுனால அதுகளுக்கு அதிகப்படியான இடம் தேவை. இப்போ நம்ம விவசாய நிலங்களும் ரெசார்ட்டுகளும் நிறைய வீடுகள் வந்துட்டதுனால காடுகள் அழிப்புனால யானைகளுக்கு இடப்பற்றாக்குறை. அந்த இடப்பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்காக மட்டும்தான் அவர்கள் வெளியே வருது. இனப்பெருக்கத்துக்காகவும் தண்ணிக்காகவும் உணவுக்காகவும் யானைகள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு பருவ காலத்திலையுமே போயிட்டு வந்துட்டு இருக்கும். அந்த பருவ காலத்துல தான் இந்த யானை மனித மோதல் அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு மே மாதங்கள்ல யானை மனித மோதல் அதிகமாக இருக்கும். என்ன காரணம்னா மார்ச், ஏப்ரல், மே அந்த மாதிரி கால மூணு மாதங்கள்ல யானை மனித மோதல் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அந்த காலகட்டங்களில் தண்ணி பிரச்சனை இருக்கிறனால யானைகள் உணவுக்கும் தண்ணிக்காகவும் வெளியே வர வேண்டியிருக்கும். ஏன்னா காடுகளில் வறட்சி இருக்கும் பொழுதுன்னா தண்ணியும் இருக்காது, உணவுகள்லாம் காஞ்சு போயிடும், தாவரங்கள் எல்லாம். அப்போ உணவு பற்றாக்குறை ஏற்படுறதுனால யானைகள் வெளியே வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சில யானைகள் மட்டும் பயிர்களை சாப்பிட்டு பழகிரும். சில யானைகள் மட்டும், உதாரணத்துக்கு ஒரு யானை ஒரு காட்டில் ஒரு பத்து யானை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்து யானை எல்லா யானையுமே வந்து பயிர்களை சாப்பிடாது. ஒரு சில குறிப்பிட்ட யானைகள் மட்டுமே வந்து பயிர்களை சாப்பிட்டு பழகும். அந்த மாதிரி யானைகளை நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா ஹேபிச்சுவல் கிராப் ரைடர் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம், அல்லது செமி வைல்டு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது எப்படி சொல்றது, நாங்கள் தமிழில் அதுக்கு சரியாக மொழிபெயர்க்க எனக்கும் தெரியல. அதாவது பயிர்களை சாப்பிட்டு பழகுன ஒரு யானை அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி யானைகள் நீங்கள் காட்டில் எவ்வளோதான் விரட்டினாலும் மீண்டும் மீண்டும் பயிர்களை சாப்பிடத்தான் வரும். இதுவும் ஒரு கான்ஃப்ளிக்ட்ல யானை மனித முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அதாவது யானைகளோட இயல்பு. ஒரு யானை வெளியே வருது அப்படின்னா அது பயிர்களை சாப்பிட்றதுக்கு தான் வரணும்னு அவசியம் கிடையாது. வழித்தடத்துக்கு தேடியும் சில யானைகள் பயணிக்கும் பொழுது இந்த பயிர்கள் சேதமாகலாம். ஏன்னா சில இடங்கள்ல யானைகள் வந்து சில இடங்கள்ல பயிர்களை சாப்பிடாமலும் போயிருக்குது. அதை நான் கண்கூடாவே பார்த்திருக்கேன். அப்போ இதுல இருந்து நம்ம யோசிக்கணும், யானைகள் பயிர்களை சாப்பிட்றதுக்கு மட்டும் வரல, வழித்தட ஆக்கிரமிப்புனாலையும் யானைகளுக்கு பிரச்சனை, வாழ்விட இழப்புனாலையும் பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம நம்ம கவனத்துல கொள்ளணும். இதுதான் அடிப்படையான விஷயம். யானை மனித மோதல் அப்படிங்கிறது இதுதான். யானை என்னென்ன காரணங்களால யானை மனித மோதல் நடக்குது? வழித்தட ஆக்கிரமிப்பு, வாழ்விட இழப்பு, வனங்கள் துண்டாடப்படுறது, இது காரணங்கள். இப்போ என்னென்ன காரணங்கள்னால வழி சொன்ன வழித்தடம். மூணாவது விஷயம், யாருக்கெல்லாம் இழப்பு? யானைக்கும் இழப்பு, மனிதனுக்கும் இழப்பு. இதை நம்ம ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும். ரெண்டு பேர்த்துக்குமே இதில் இழப்புகள் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை முழுசா பார்த்துருங்க. யானை மனித மோதல் அப்படிங்கிறது இவ்வளவுதான் நீங்க நினைச்சுக்காதீங்க, இன்னும் நிறைய இருக்கு. ஹேபிச்சுவல் கிராப் ரைடர் என்ன, செமி வைல்டுன்னு என்ன, அதை எப்படி தடுக்கிறது, யானையை பற்றி கேப்சர் பண்றதுனா என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது வந்து நான் சொன்னது பேசிக். யானை வழித்தடங்கள் பிரச்சனையால யானை மனித மோதல் ஏற்படுது. யானைகளால் மனிதர்களுக்கு உடதும் உடைமை சேதம், உயிர் சேதம், காயம் ஏற்படுறது, பயிர் சேதம், இதெல்லாம் இருக்கு. இதுதான் அடிப்படையான விஷயம். யானை மனிதனோட பேசிக் இதுதான் அடிப்படை. இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பேசணும். ரெண்டாவது காணொலியில இதை எப்படி தடுக்கிறதுன்னு பார்ப்போம். என்னெல்லாம் செஞ்சா யானை மனித மோதலை தடுக்கலாம் அல்லது குறைக்கலாம், நிரந்தர தீர்வு எது, தற்காலிக தீர்வு எது, விவசாயிகள் என்ன செய்யணும், வனத்துறை என்ன செய்யணும், வனத்தை ஒட்டின பகுதிகளில் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ரெண்டாவது காணொலியில் நம்ம பார்க்கலாம். நன்றிகள்.